வணக்கம். தடத்தின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். லாஃப் எரிவாயு விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. புலமை பரிசில் பரீட்சை ரத்து தொடர்பில் கல்வி அமைச்சர் வெளியிட்ட தகவல். ஓய்வூதிய கொடுப்பனவு தொடர்பாக அமைச்சர் எடுத்த முடிவு. இந்த மாதத்திற்கான லாஃப் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான முடிவை எதிர்வரும் திங்கட்கிழமைக்குள் வழங்க முடியும் என லாஃப் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இம்மாதத்தில் எரிவாயு விலை தற்போதைய விலை மட்டத்திலேயே தொடர அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளது. ஆனால் விலையை உயர்த்த வேண்டிய அவசியம் இல்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளது. ஐந்தாம் தர புலமை பரிசிலை ரத்து செய்யுமாறு மக்கள் கோரிக்கை விடுக்கின்ற நிலையில் முடிவெடுக்கும் பொறிமுறையை வலுப்படுத்த முயற்சிப்பதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அலரி மாளிகையில் ஹரிணி அமரசூரிய மாகாண கல்வித் தலைவர்களை சந்தித்து நாட்டின் எதிர்கால கல்வி திட்டங்கள் குறித்து நேற்று கலந்துரையாடினார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர் மேற்கண்ட விடயத்தை தெரிவித்துள்ளார். ஐந்தாம் தர புலமை பரிசிலை ரத்து செய்யுமாறு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். அது பிள்ளைகளுக்கு மன உளைச்சல் என்கிறார்கள். ஆனால் அதற்கு முன்னர் ஐந்தாம் தர பரீட்சையினை ஏன் நடத்த காரணம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதற்கு பாடசாலைகளுக்கு மத்தியில் உள்ள வேறுபாடுதான் என தெரிவித்துள்ளார். ஐந்தாம் தர புலமை பரிசில் ரத்து செய்யப்பட வேண்டுமானால் பாடசாலைகளுக்கு இடையிலான இடைவெளியை மூட வேண்டும். பிரச்சனைக்கு தீர்வை வழங்காமல் சட்ட ரீதியாகவோ அல்லது கொள்கை ரீதியாகவோ மட்டுமோ தீர்மானங்கள் எடுக்கப்பட்டால் நாட்டில் நெருக்கடிகள் ஏற்படலாம். இவ்வாறான நிலைமைகளை குறைக்கும் வகையில் பொது பரீட்சை முறையின் கீழ் பரீட்சையை எதிர்கொள்ளும் பிள்ளைகளுக்கு பொதுவான கல்வி முறை இருக்க வேண்டும். முடிவெடுக்கும் பொறிமுறையை வலுப்படுத்த முயற்சிக்கின்றோம். இது அரசியல்வாதியோ அமைச்சரோ அல்லது செயலாளரோ தனிப்பட்ட முடிவுகளை எடுப்பதற்கல்ல. தரவுகளின் அடிப்படையில் முடிவெடுக்கும் பொறிமுறையை அமைக்க முயற்சித்துள்ளோம் எனவும் அவர் குறிப்பிட்டார். ஓய்வூதிய நிலுவை மற்றும் பணிக்கொடையாக சுமார் 30 பில்லியன் ரூபாய் இன்னும் செலுத்தப்படாமல் இருப்பதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். இதனால் சுமார் 6 லட்சம் ஓய்வூதியதாரர்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நிலுவையில் உள்ள ஓய்வூதிய நிலுவை மற்றும் பணிக்கொடையை துரிதமாக வழங்குவதற்கு திட்டங்கள் வகுக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் குறித்த விடயம் தொடர்பாக நிதி அமைச்சுடன் கலந்துரையாட திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை 2025ஆம் ஆண்டுக்கான ஓய்வூதியம் வழங்கப்படும் திகதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் ஜனவரி, பிப்ரவரி, March, September, October, November, December மாதங்களில் 10ஆம் திகதி ஓய்வூதியம் வழங்கப்பட உள்ளது. அத்தோடு ஏப்ரல், மே, ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் ஓய்வூதியம் 9ஆம் திகதி வழங்கப்பட உள்ளது. இதேவேளை ஆகஸ்ட் மாதம் 7ஆம் திகதி ஓய்வூதிய கொடுப்பனவுகள் வழங்கப்படும் எனவும் சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.